ஹாய், நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம் இல்லையா? அதில் next class thirty fifth class தான் பார்க்க போகிறோம். திலகம் ஷேப் ஸ்டோனு, ரவுண்ட் ஷேப் ஸ்டோன்ஸ்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஹோல் இல்லாததெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஹோல் இல்லாதது. இந்த ரவுண்ட் ஷேப் ஸ்டோன்ஸ்லேயே சைஸ் பெருசு சின்னது அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி திலகம் ஷேப் ஸ்டோன்ஸ்லேயும் சின்னது பெருசு அந்த மாதிரிலாம் இருக்கும். இதைத்தான் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஃப்ரீயாகவே ஆரி கற்றுக்கலாம். இப்போ வாங்க எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து நரம்பு தான் எடுத்திருக்கேன். இதுலேயே திலகம் ஷேப்லேயும் ஹோல் இருக்கிறதுலேயும் சரி ஹோல் இல்லாததுலேயும் சரி டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ நான் பெரிய திலகம் ஷேப் ஸ்டோனையும் இந்த ரவுண்ட் ஷேப் ஸ்டோனையும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு டைப்பாக ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து நம்ம எதுவுமே ப்ளவுஸில் யூஸ் பண்ண முடியாது. ஒரு டைப் மட்டும்தான் ப்ளவுஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால சரி அது ஒன்றை மட்டும் தெளிவாக கற்றுக்கிட்டா நம்மளுக்கு நல்லதில்லை, அதனால் அதை மட்டும் சொல்கிறேன். வாங்க போவோம். இப்போது ஹோலுக்கு உள்ள நீடில் விட்டுக்கோங்க. நீடில் விட்டுட்டு வெளியே இருந்து நூல் எடுத்துக்கலாம். அடியிலேருந்து இருங்க. அந்த ஹோல் சின்னதாக இருக்கிறனால கஷ்டமாக தான் இருக்கும் ஃபஸ்ட் டைம் போடும்போது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பழகிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாயிரும். இந்த மாதிரி போட்டுட்டு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு வெளியே ஒரு குத்து குத்திட்டு எண்ணாட் போட்டு எடுத்துக்க போகிறோம். எண்ணாட் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இதே மாதிரி இங்கே மேலே ஒரு ஹோல் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளேயும் விட்டுட்டு இதுக்கு மே வெளியே குத்தி ஒரு எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இது நகராது, செய்யாது, எதுவுமே பண்ணாது. இப்போ இது வந்து ரவுண்ட் ஷேப் ஸ்டோனு. இதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸ், கலர் எல்லாமே கிடைக்கும். நமக்கு தேவையான கலர் வாங்கிக்கலாம், நம்மளுக்கு தேவையான சைஸும் வாங்கிக்கலாம். இப்போது ஸ்டிச் பண்ணுறது இந்த அளவில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இதை விட கொஞ்சம் பெருசாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம் போட்டு ஒட்டுற மாதிரி, அதாவது ஹோல் இல்லாததாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதை விட பெருசாக ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன்.
இதை இங்கே எண்ணாட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கமும் கீழேருந்து நூல் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு நூல் தெரியாது, ஏன்னா நான் நரம்பு யூஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஆனால் நம்ம எப்பயும் போல் ஒரு இடத்துலேருந்து எடுத்து எப்படி போடுவோமோ அதே தான் இங்கே பண்ண போகிறோம். எண்ணாட் போடுவோமோ அதே மாதிரி தான். இப்போ உள்ளேருந்து எடுத்திருக்கேன். இப்போ வெளியே வந்து ஒரு குத்து குத்திட்டு அந்த இடத்துலையே அப்படியே எண்ணாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுதான் ரவுண்ட் ஷேப் ஸ்டிச் பண்ணணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இது ஹோல் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஹோல் இல்லாததை எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் நம்ம சேனலில் முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாக வந்துடும். Thanks for வாட்சிங்.